என்னன்னா, தன்னை விட ilayaraja அதிகமாக சம்பாதிக்கிறாரோ அப்படின்னு ரஜினிகாந்துக்கு ஒரு எண்ணம் இருந்து அதன் வெளிப்பாடா மேடையில் வச்சு, உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டுக்கு ஏசி ரூமில் உட்காந்து நல்லா பாட்டு போட்டு காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு பேசிட்டார். பேசின உடனே ilayaraja சும்மாவே ஆடுவார். இப்போ சலங்கை கட்டினா எப்படி ஆடிருப்பார்? அவர் மேடை ஏறி, பரவாயில்ல, அதனால என்ன, நான் வந்து ஏசி ரூம்ல இருக்கேன், ஆனால் நீங்கள் நாடு நாடாக போய் எத்தனை நாடு பார்க்குறீங்க, எத்தனை பேரோ ஆடுறீங்க, எத்தனை சௌரியம், எத்தனை கொண்டாட்டம் அப்படின்னு பதிலுக்கு இவர் ரஜினிகாந்த் சீண்டை. இப்போ கூட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் இணக்கமான ஆள், ரஜினிகாந்தும் பிடிக்கும், ilayarajaவும் பிடிக்கும். இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, அது கலைஞர் வந்து தலைமை அந்த கூட்டத்துக்கு. கலைஞர் வழக்கம் போல கையில் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு யாரை பார்த்து சிரிக்கிறாருன்னு தெரியாமல் பேச ஒரு சின்ன சிரிப்போடு உட்காந்துருக்காரு. ஆனால் இது தொடர்ந்து அடுத்து பேச வர ஆள் பூரா ரஜினிகாந்துக்கு ஆதரவாகவும் ilayarajaவுக்கு ஆதரவாகவும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசி முடிக்கும் போது கலைஞர்கிட்ட வருது கடைசியில் பந்து. கலைஞர் சொல்றாரு, இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொன்னாங்க இசைஞானியை பற்றி, இசைஞானி இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னாங்க. நான் சொல்கிறேன், இசைஞானி ஆடி யாரும் பார்க்க முடியாது, ரஜினிகாந்த் பாடி யாரும் கேட்க முடியாது. அதனால அவரவர் அவர் ஒரு வேலைகளை இதை போலவே சிறப்பாக செய்யணும்னு சொல்லி முடிச்சார். அதை கூடியிருப்போர் அனைவருக்கும் வணக்கங்கள். எத்திசையை போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூறாண்டு விழா, நூற்றாண்டு விழா எழுத்தாளர் அரங்கம் என்ற தலைப்பில் விருத்தாச்சலத்தில் இப்படி ஒரு நிறைவான கூட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்ததற்காக எழுத்தாளர் இமயம் அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு வந்து இமயம் அண்ணனை வந்து, இமயம் அண்ணனா இமயத்துக்கு அண்ணனை இல்லை, எனக்கு இமயமே அண்ணன். இமயம் அண்ணனை வந்து எதுக்காக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நான் வந்து கலைஞரை வந்து நீண்ட கால எதிர்க்கட்சி தலைவராக பார்த்தவன் என்னுடைய இளமை காலத்தில் பள்ளிக்கூடத்தில். அதன் பிறகு எதிர்க்கட்சி தலைவராகவும் முதல்வராகவும் மாறி மாறி பார்த்தவன். அப்படி பார்த்த பொழுது கட்சியில் எந்த பொறுப்பும் இல்லாத ஒரு தொண்டன் என்ன ஒரு கம்பீரத்தோடு அந்த கருப்பு சிவப்பு கரவேட்டியை கட்டிக்கிட்டு இருப்பானோ அதை போல இமயம் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய மிகப்பெரிய பெருமை நான் கருப்பு சிவப்பு வேட்டியோடு கட்டி இருக்கிறதான்னு சொன்னது ஒரு எழுத்தாளர் சொல்வதற்கு இல்லையா, அதுதான் எனக்கு முத முதல்ல இமயம் அண்ணனை வந்து அவருடைய கதைக்கு வெளியே ஒரு எழுத்தாளராக பார்க்க வச்சது. அதன் பிறகு எழுத்தாளர் இமயம் அவர்களுக்கு அந்த கோபம் எங்கேருந்து வந்துச்சுங்கிறத நீங்கள் நாங்கள் அமைச்சர் கணேசன் பார்த்தேன். ஏன்னா நாங்கள் ஒரு 4 பேரை கூட்டி கொண்டு வந்து 4 நல்ல விஷயம் சொல்ல நினைக்கிறோம், நீ என்ன எந்திரிச்சு அங்கே உட்காரு அப்படின்னு சொன்னேன். பக்கத்தில் இருந்த பேராசிரியர் என் பக்கத்தில் இருந்தார் இல்லையா ராஜேந்திரன், அவங்க நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட இவ்வளோ அதட்ட மாட்டோம், அமைச்சரன் இப்படி அதட்டுறாரு அப்படின்னாரு. அது என்னன்னா, அது கலைஞரின் மேல் கொண்ட அன்பு. என்னன்னா, இப்படி ஒரு ஒப்பில்லாத ஒரு தலைவன் இத்தனை இடத்துல இத்தனை வகையில cinema, கவிதை, கதை, கட்டுரை, கடிதம் இப்படி இவ்வளவு எழுதி வச்சிருக்க ஒருத்தரை பத்தி பேசும் பொழுது அதை கேட்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு தலைவர் மேலேயே இருக்கிற ஒரு கடைசி தொண்டனுக்கு இருந்த அன்பு தான் வந்து அமைச்சர் கணேசன் வந்து அவ்வளவு கடுமையா பேசினது.
எனக்கு வந்து இந்த மேடையில் இன்னொரு பெரிய மகிழ்ச்சி, அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள் வந்து என்னுடைய கல்லூரி, என்னுடைய சீனியர் அவர். நானும் மதுரை அமெரிக்கன் கல்லூரி, அவர்களும் மதுரை அமெரிக்கன் கல்லூரி. அக்காடிக்கிட்ட நாங்கள் ஒன்றா படிச்சோம் நினச்சக்கூடாது, கோழிக்குட்டாள் பையன் போல இருக்குவீங்க. அண்ணன் ரொம்ப சீனியர் எனக்கு. அந்த மாதிரி வந்து நம் மனதிற்கு பிடித்தவர்கள் பக்கத்தில் இருப்பது இருக்குல்ல, ஒரு மேடையில் இருப்பதில்லை, அது பெரிய மகிழ்ச்சி. நான் வந்து பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்களை வந்து தொடர்ச்சியாக இந்த நாட்டில் எப்பொழுதும் சமூக நீதி சார்ந்து பேசிக்கொண்டிருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர்கள், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து எதை வேணாலும் பேசுவேன், எங்கிட்டு வேணாலும் கம்பு சுற்றுவேன்னு சுற்றக்கூடாது. நீ எதை வேணாலும் கூட, ஆனால் அந்த ஆளை தான் அடிப்பேன் அப்படின்னு அடிக்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து நோக்கமாக வைத்திருக்கும் பர்வீன் சுல்தானா வந்து பெரிய மகிழ்ச்சி. மதுரை சரி சார், சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவுடைய பொறுப்பில் இருக்கிற மனுஷபுத்திரனோடு இந்த மேடையை கொண்டு மகிழ்ந்து கொண்டு மிக பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு என்பது ஒரு பூனையை போல் இருந்தது. மனுஷபுத்திரன் வந்த பிறகுதான் அது ஆணையை போல் ஆனது. அது தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடத்தது என்பது. அதனால தான் இந்த அழைப்புதலில் கூட பார்த்தீங்கன்னா மனுஷபுத்திரனுக்கு வந்து நூலக ஆணைக்குழு நடிக்கும்போது 3 சுழி ஆணை நை போட்டால் ஆணைக்குழு ஆகிடும். ஆனால் அவர் ஆணை மாதிரி நடத்துறாங்கிறக்காக 2 சுழி நை போட்டு ஆணைக்குழு நடிச்சிருக்காங்க. அதை இது எங்கே படித்தேன்னா கலைஞர்கிட்ட படித்தேன்னா. கலைஞர் என்ன செய்வார்னா, இது தப்பு, இதை செய்யக்கூடாது, ஆனால் அதை எப்படி தெரியுமா சொல்லணும் அப்படின்னு ஒரு தலைமுறைக்கு பாடம் எடுத்தவர் கலைஞர். கலைஞரின் திரைக்கதை வசனம் என்பது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது. அண்ணன் இமயம் அவர்கள் பேசும் பொழுது 50 ஆண்டு காலம் திரைப்படங்களுக்கு எழுதிய எழுத்தாளராக இருந்த ஒரே ஒரு தலைவர், ஒரே ஒரு எழுத்தாளர் கலைஞர் தான் அப்படின்னாரு. அது 50 ஆண்டு காலம் இல்லை, 65 ஆண்டு காலம். 1946 தொடங்கி 2011 வரைக்கும் 65 ஆண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக ஒருத்தர் எழுதி கொண்டிருப்பதற்குல்ல. அப்படி எழுதி கொண்டிருப்பதற்கான காரணம் அவருக்கு எல்லாவற்றின் மேலும் இருந்த ஈர்ப்பு. கலைஞரின் காலம் என்பது என்ன அப்படின்னா, எழுத்தும் பேச்சும் தூள் பறந்த காலம். அப்ப எழுத்து வந்து பெரிய மோகம், படித்தவன்னாங்க பெரிய விஷயம். ஆனா கலைஞர் தன்னை படிக்காதவனாய் சொல்லிக் கொண்டவர், பள்ளிக்கூட படிப்பா. அப்ப கலைஞருக்கு இயல்பாகவே மனதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, தன்னை சுற்றி எல்லாரும் நடமாடும் பல்கலைக்கழகமாகவும் பேராசிரியராகவும் இருக்கும் பொழுது இவர்களோடு ஈடு செய்ய வேண்டிய கடமை தனக்கு இருக்கிறது நம்பினார் அவர். நம்பினதுனால தன்னை போல இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனும் அப்படித்தானே இருப்பான், தான் அறிந்தவற்றையெல்லாம் அவனும் அறிந்து கொள்ள வேண்டும், எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ அங்கெல்லாம் அதை சொல்லிக்கொண்டே வருவது என்பதற்கு இல்லையா. எனக்கு என்ன தெரியுமோ உடனே சொல்லுது. படிப்பின் நோக்கம் என்ன, படிப்பின் நோக்கம் என்ன? ரொம்ப படிச்ச அறிவாளி போய் பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அவன்கிட்ட 2 தடவை பேசினதுக்கப்புறம் அவன் என்னமா சொல்லுவான் நம்மகிட்ட, நீ படிக்கல உனக்கு இதெல்லாம் புரியாதுமா.
நீ படிக்கலை உனக்கு இதெல்லாம் விளங்காதும்மா, நீ படிக்கலை உனக்கு இதெல்லாம் அவசியம் இல்லைம்மா. ஆனால் படிப்பின் அவசியம், படிப்பு என்ன, எது படிப்புனா படிக்காத எனக்கு விளங்குற மாதிரி அவன் சொல்லி கொடுத்தாதான் அந்த படிப்புக்கு பயன். அவனுக்கு மட்டும் புரியும், எனக்கு புரியாதுன்னா அந்த படிப்புக்கு பயன் இருக்கா? ஒரு பயனும் இல்லை. படிக்காத எனக்கு விளங்க வைக்கணும், விளங்குனா தான் அது படிப்பு. அப்பதான் அவன் படிச்சவன். அவன் எப்ப படிச்சவன்? படிக்காத பழனியப்பனுக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொன்னா அவன் படிச்சவன். அப்படி பார்த்தா அந்த தமிழ்நாட்டிலே மிக படித்தவர் யாருன்னா கலைஞர் அவர்கள் தான். தான் படித்ததை படிக்காத எல்லோருக்கும் புரியும்படி எல்லாவற்றையும் தினசரி கடிதம் எழுதுறதுக்கு இல்லை. அது பார்க்கும்போது நினைப்பேன், இந்த நாட்டில் அதிகமாக கதை எழுதியவர், அதிகமாக வசனம் எழுதியவர், அதிகமாக கவிதை எழுதியவர், அதிகமாக அரசாங்க கோப்பில் கையெழுத்து போட்டவரோட அதிகமாக இந்த நாட்டில் படித்தவர் யாருன்னா கலைஞர் தான். படித்த எல்லாவற்றையும் மறுநாளே உடன்பிறப்பேன்னு ஆரம்பிக்கிறது இல்லையா? கிடைத்த இடத்திலெல்லாம் அதை சொல்வது என்பதற்கு இல்லையா? அப்படி செய்வதற்கான காரணம் கலைஞருக்கு அந்த எழுத்தின் மேல் இருந்த ஈர்ப்பு. கதை வசனம் வந்து இவ்வளவு பிரமாதமா 65 ஆண்டு காலம் ஒருவரால் எப்படி பயணப்பட முடிந்தது அப்படி யோசிச்சிங்கன்னா என்னன்னா, நான் ரெண்டு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். அவர் திரையில் எழுதாத ரெண்டு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து டக்குன்னு எனக்கு மோடி ஞாபகம் வந்துட்டாரு. மருந்து சாப்பிட போது குரங்கு நினைக்காத நினைக்காதங்கிறாங்க, ஆனால் அதை தான் நினைக்கிறது கடைசியில் மனசு. அது ஒரு தேர்தல் நேற்றோடு பிரச்சாரம் முடிகிறது, 7 கட்டமாக நடக்குது. நேற்றோடு பிரச்சாரம் முடியுது, நாளைக்கு கடைசி 7ஆம் கட்ட தேர்தல் 4ஆம் தேதி முடிவு வரப்போகுது. தேர்தல் பிரச்சாரம் முடிந்த மறுகணமே என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் போய் நான் தியானம் செய்ய போறேன் காவி கட்டி சுத்தி 30 கேமரா உட்கார்ந்தாருன்னா அடுத்த நாள் என்ன செய்யறேன்னு தெரியல. தேர்தல் முடிஞ்சிருச்சு, மேடை மேடை ஏறி பொய் சொல்லியாச்சு, 4 மணிக்கு முடிஞ்சிருச்சு தேர்தல்லாம், 4:05க்கு என்ன செய்யறேன்னு தெரியல. ஆனா கலைஞர் தன் வாழ்நாள் இத்தனை ஆண்டு காலம் தேர்தல் இருக்கு இல்ல, கட்சி இருக்கு இல்ல, ஆட்சி இருக்கு இல்ல, தொடர்ந்து அடுத்த நாள் செய்வதற்கு வேலை இருக்கு பாருங்க இல்லையா? காலைல கிளம்பி போனா அடுத்த வேலை இருக்கு வாங்க. அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும் அண்ணன் கணேசன் அவர்களுக்கும் 100 வேலை இருக்கும். தேர்தல் இருக்கு, முடிஞ்சிருச்சு, அவசியம் இல்லை. இங்க வந்து ஒரு கூட்டத்தை நடத்தி உட்காருவதற்கான காரணம், எங்கிட்ட 4 எழுத்தாளர் இருக்காங்க, எங்ககிட்ட தலைவர் ஒருத்தர் எழுத்தாளர் இருந்தாரு, அவரை பற்றி சொல்வதற்கு எழுத்தாளர் இருக்காங்கன்னு சொல்லி இதை ஒரு வேலையா செய்வதற்கு இல்லையா? இப்படி இந்த கழகத்தினுடைய தொடர்ச்சியாக வேலை செய்கிற பாங்கு கலைஞரிடம் வந்து கலைஞருடைய தொண்டர்கள் செய்கிற பாங்கு கலைஞர் வந்து. அதுக்கு 2 உதாரணம் சொல்லணும். இன்னைக்கு ilayaraja அவர்கள் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்காரு, காப்புரிமை வேணுமா வேண்டாமா என்ன ஏதுன்னு. ஆனால் அதில் வந்து ilayaraja என்பவரை 40 ஆண்டு காலம் முன்னாடி இவர் யார், இவர் என்ன செய்வார் என்று அறிந்து கலைஞர் தான் முத முதல்ல அவரை இசைஞானி இளையராஜான்னு கூப்பிட்டாரு.
அதில் ரொம்ப முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு மேடையில் இசைஞானி ilayaraja அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு சின்ன முரண் வந்துருச்சு. என்னன்னா, தன்னை விட ilayaraja அதிகமாக சம்பாதிக்கிறாரோ அப்படி ரஜினிகாந்துக்கு ஒரு எண்ணம் இருந்து அதன் வெளிப்பாடா மேடையில் வச்சு, உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டுக்கு ஏசி ரூமில் உட்காந்து நல்லா பாட்டு போட்டு காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு பேசிட்டார். பேசின உடனே ilayaraja சும்மாவே ஆடுவார். இப்போ சலங்கை கட்டினா எப்படி ஆடிருப்பார்? அவர் மேடை ஏறி, பரவாயில்ல, அதனால என்ன, நான் வந்து ஏசி ரூம்ல இருக்கேன், ஆனால் நீங்கள் நாடு நாடாக போய் எத்தனை நாடு பார்க்குறீங்க, எத்தனை பேரோ ஆடுறீங்க, எத்தனை சௌரியம், எத்தனை கொண்டாட்டம் அப்படின்னு பதிலுக்கு இவர் ரஜினிகாந்த் சீண்டை. இப்போ கூட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் இணக்கமான ஆள், ரஜினிகாந்தும் பிடிக்கும் இளையராஜாவும் பிடிக்கும். இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, அது கலைஞர் வந்து தலைமை அந்த கூட்டத்துக்கு. கலைஞர் வழக்கம் போல கையில் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு யாரை பார்த்து சிரிக்கிறாருன்னு தெரியாமல் பேச ஒரு சின்ன சிரிப்போடு உட்காந்துருக்காரு. ஆனால் இது தொடர்ந்து அடுத்து பேச வர ஆள் பூரா ரஜினிகாந்துக்கு ஆதரவாகவும் இளையராஜாவுக்கு ஆதரவாகவும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசி முடிக்கும் போது கலைஞர்கிட்ட வருது கடைசியில் பந்து. கலைஞர் சொல்றாரு, இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொன்னாங்க இசைஞானியை பற்றி, இசைஞானி இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னாங்க. நான் சொல்றேன், இசைஞானி ஆடி யாரும் பார்க்க முடியாது, ரஜினிகாந்த் பாடி யாரும் கேட்க முடியாது, அதனால அவரவர் அவர் ஒரு வேலைகளை இதை போலவே சிறப்பாக செய்யணும்னு சொல்லி முடிச்சார். அதை திரையுலகில் என்ன நடக்கிறது, என்ன சொன்னா எவர் சமாதானம் ஆவாங்கன்னு புரிந்ததுனால்தான் அவரால் 65 ஆண்டு காலம் தொடர்ந்து செயல்பட முடியும். இன்னைக்கு விருத்தாச்சலத்தில் ஒரு படம் ரிலீஸு, நீங்கள் இன்னைக்கு பார்த்துருக்கீங்க, வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி. 20 வருஷத்துக்கு முன்னாடி இமயமன்னனை கேட்டீங்கன்னா பார்க்க முடியாது, படம் வராது, படம் பாண்டிச்சேரிக்கு தான் வரும். அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் விருத்தாச்சலத்துக்கு வரும். அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு வேப்பூருக்கு வரும். ரிலீஸ் படம் வராது. இந்த ரிலீஸ் படம் எப்படி தமிழ்நாடு பூரா ஒரே நேரத்தில் எப்போ வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, சிவாஜின்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல ஏவிஎம்ல, சங்கர் டைரக்ஷன்ல, அந்த படம் தான் தமிழ்நாடு பூரா ஒரே நேரத்தில் எல்லா ஊர்லேயும் போட்டாங்க. ஏன்னா அந்த படம் அவ்வளவு பெரிய செலவில் எடுக்கப்பட்ட படம். அந்த செலவை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, திருப்பி பணத்தை எடுக்கணும், இவ்வளவு பெரிய செலவில் படம் எடுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது பெரிய விலை. அப்ப மதுரையில, மன்னிக்கணும், சென்னையில அபிராமி தியேட்டருடைய உரிமையாளர் ராமநாதன் அவர்கள் சிவாஜி படத்தினுடைய சென்னை உரிமையை வாங்குறாரு. பெரிய விலை, கோடிக்கணக்கில் கொடுத்து. நான் சும்மா எளிதாக புரியுறதுக்கு சொல்றேன், 10 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய இடத்துல 1000 ரூபா கொடுத்து வாங்குறாரு. சினிமாவே வியக்குது, எப்படி இவ்வளவு பெரிய பணம் வசூலாகும் அப்படின்னு. ஒப்பந்தம் கையெழுத்தாகுது அபிராமி ராமநாதன் அவர்களுக்கும் ஏவிஎம் அவருக்கும் காலையில 11 மணிக்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு அபிராமி ராமநாதன் வீட்டுக்கு போறாரு. கலைஞர் பார்க்க விரும்புறாருன்னு செய்தி வருது. அபிராமி ராமநாதன் பதறி எதற்காக கலைஞர் தன்னை பார்க்க விரும்புகிறார், வேகமா வீட்டுக்கு போறாரு. போனா கலைஞர் கேட்கிறாரு ராமநாதன், என்னையா இவ்வளவு பெரிய விலை கொடுத்து படத்தை வாங்கியிருக்க, எப்படியா கலெக்ஷன் ஆகும்னு கேட்டிருக்காரு. அபிராமி ராமநாதனுக்கு என்ன புரியலன்னா, நானும் தயாரிப்பாளரும் இப்பதான் ஒப்பந்தம் போட்டு முடிச்சு வீட்டுக்கு போயிருக்கேன், 1.5 மணி நேரம் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயும் தலைவர் கூப்பிட்டு எப்படி இந்த பணம் கலெக்ஷன் ஆகும்னு கேட்கிறாரு அப்படின்னு ஒண்ணு ராமநாதன் சொன்னாராம், இல்லையா தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ண போறோம் படத்தை, இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சிவாஜியை தவிர எதுவுமே பார்க்க முடியாது. நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிவாஜியா எல்லா தேட்டர்லையும் இருக்கும். அப்போ வழியில் இல்லை பார்த்தா நம்ம கலெக்ஷன் பண்ணிடுவோம், இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கோம் அப்படின்னு உடனே கலைஞர் சொன்னாராம், பாத்தியா நீ எல்லாம் காசு காசா சம்பாரிச்சு காசு சொத்து சேர்த்தவன் ஒரு படத்துல விட்டுறாது அப்படின்னாராம். கலைஞருக்கு அது அவசியம் இல்லை. ஆனா யாரோ ஒரு தயாரிப்பாளர், யாரோ ஒரு விநியோகஸ்தர் ஏதோ ஒரு படம் வாங்கி நட்டப்பற்றக்கூடாது, அதன் வியாபாரம் என்னன்னு 2000 வரையும் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கு இல்லையா? அப்ப தொடர்ந்து ஒரு துறையில் என்ன நிகழ்கிறது, யார் பணம் சம்பாதிக்கிறார்கள், எப்படி சம்பாதிக்கிறார்கள் தொடர்ந்து கண்காணிக்கும் காரணத்தினாலதான் அவரால் 65 ஆண்டு காலம் சிறப்புற அந்த வேலையை செய்ய முடிஞ்சு நான் நம்புறேன். இப்படி கலைஞர் போல தொடர்ச்சியாக இதை செய்தவர் எவரும் இல்லை என்று நாம் எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, ஒரு தலைவரை பற்றி கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலமாக தமிழ்நாடு பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒருவர் காலமாகி 4 ஆண்டு காலமாக பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் கலைஞர் செய்திருக்கிற வேலைகள், அண்ணன் சொன்னார் இல்லையா, ஒரு கடிதம் மட்டும் 57 தொகுதி எழுதியிருக்க முடியும்னு. அப்படி எந்த பக்கம் பிறற்றாலும் பேசுவதற்கு ஒரு புதிய செய்தியோடு இருப்பதனால்தான் கலைஞரை கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து பல ஆண்டுகள் கொண்டாடுவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.